எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே நம்ம வந்து தினமும் குப்பை தொட்டிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு போடுவோம். அது ஏன்னா ஸ்மெல் வரக்கூடாது, ஈ கொசு எதுவும் வரக்கூடாது, வீடு நீட்டாக இருக்கணும்னு. ஆனால் இதனால் நம்மளுக்கு சுகாதார கேடு வீட்டுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் பிளாஸ்டிக் பற்றியும் அதோட தீமைகள் பற்றியும் தெரியும். ஆனால் இதை நம்மளால் தவிர்க்க முடியாமல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது ஏன்னா இதோட அட்வான்டேஜ் தான். இப்போ வந்து நான் இந்த கவர் இல்லாமையே நம்ம வந்து குப்பை தொட்டி எப்படி நீட்டாகவும் அதே சமயம் எல்லா குப்பையும் இதில் போடுற மாதிரியும் பண்ணலான்றதை காமிக்க போகிறேன். நான் வந்து இதுக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோன்னா 2 குப்பை தொட்டி வேணும். ஒன்று மக்கிற குப்பை போடுறதுக்கு, ஒன்று மக்காத குப்பை போடுறதுக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த சிங்கில் உள்ள மெஷ் வாங்கணும். இது வந்து 60 ரூபாலேருந்து 70 ரூபா வரையும் இருக்கும். இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக இதை வாங்கி இந்த இதில் வச்சுருங்க. இப்போ எப்படி நம்ம வந்து தினமும் நம்ம சேர்கிற கழிவை வந்து நான் ஓரளவு பிரித்து வச்சுருக்கேன். இதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குப்பையை பிரித்து எடுக்கிறது. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் சேர்ந்த மக்காத பேப்பர் குப்பைகள், இதை வாங்கினது பிஞ்ச பலூன், பிளாஸ்டிக் எல்லாம். ஸோ அதை வந்து குப்பையில் போடுறதுக்கு முன்னாடியே ரெண்டையும் பிரிச்சிருங்க. பிரித்து இந்த பேப்பர் கழிவுகள் இதில் வந்து போட்டுருங்க. இது வந்து இதை வந்து ஒரு பழக்கமாகவே உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்து இப்போ வந்து மக்கிற குப்பையை எப்படி இது பண்ண போகிறோன்னு, ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தோன்னா நம்ம வந்து சமையலுக்கு காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணுவோம். அதை வந்து ஃபஸ்ட்டு போடுறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து அவ்வளோவா ஈரப்பசை இருக்காது. இது வந்து அடி லேயராக இருந்ததுன்னா அடுத்து ஏதாவது ஒரு குப்பையில் ஈரம் இருந்தால் இது வந்து உறிஞ்சி வச்சுக்கணும். குப்பை தொட்டியும் ரொம்ப அழுக்காகாது. அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு கொட்டிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம பாத்திரம் டீ போடுறது, டீ கழிவு. இந்த டீ கழிவு வந்து ஃபில்டர் பண்ணி இப்படி வச்சுருப்பீங்கள்ல, இதை ஃபில்டர் பண்ணி வச்சதை வந்து கொட்டுறதுக்கு முன்னாடி சிங்கில் இப்படி ஒரு தடவை இப்படி அழுத்திட்டு அதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் ட்ரைன் பண்ணி விட்டுட்டு இதில் இப்படி தட்டிடலாம். தட்டிட்டு இந்த பாத்திரத்தையும் நம்ம விளக்க போட்டுடலாம். அடுத்து பார்த்தோன்னா இந்த நம்ம பாத்திரம் கழுவும் போது இந்த மெஷ் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது வந்து எல்லா இதையும் கழிவுகளையும் இந்த இடத்துல திட கழிவுகளை பிடிச்சு வச்சுக்கிடும். சிங்க் வந்து அடைக்கவே அடைக்காது. என்றைக்குமே உங்களுக்கு சிங்க் பிரச்சனையோ பூச்சி தொல்லையோ இதில் வரவே வராது. அந்த மாதிரி சிங்கில் வந்ததெல்லாம் சேர்த்து அதையும் நிறைய முக்கால்வாசி தண்ணியை அது உறிஞ்சி தள்ளிரும். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து திருப்பி குப்பை தொட்டியில் கொட்டுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு தடவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா தண்ணியை கொட்டிட்டு இதையும் நான் வந்து இதில் கொட்டிடுறேன்.
அடுத்து சமயத்தில் வந்து நம்ம சூப்பு, வெஜிடபிள் சூப்பு அல்லது ரசம் அந்த மாதிரி பண்ணுவோம். அது பண்ணிவிட்டு இப்போ கழுவும் போது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சிங்க்கு கிட்டேயே நீங்கள் வந்து ஒரு ஆணி அடித்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஜல்லடை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ரச கழிவுகள் ஏதாவது ஒன்று கொட்டும் போது இந்த மாதிரி கொட்டி இதில் இருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் கொட்டிட்டோன்னா இதில் வந்து தண்ணியாக இருக்காது. அடுத்து முக்கியமான ஸ்டெப் வந்து இதை வந்து மூடி வச்சுருங்க. ஸோ ஈ கொசு எதுவுமே வந்து அதுக்குள்ளே போகாது, குப்பை தொட்டியும் சுத்தமாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்படி ஒரு நாள் சேர குப்பையை ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டோன்னா அடுத்த நாள் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா குப்பை கலெக்ட் பண்ண வரவங்கள்ட்ட இதை அப்படியே கொடுத்துர்லாம். இல்லை நீங்கள் போய் குப்பையை கொட்டணுனாலும் இதை அப்படியே போய் எடுத்து எங்கே கொட்டணுமோ அங்கே தட்டிட்டு வந்துடலாம். இன்னொன்று வந்து இயற்கை உரம், மக்கிற உரம் போடணுன்னா இதை வந்து அந்த குழியில் வந்து அப்படியே தூக்கி இந்த குழியில் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை கிண்டி விட்டுட்டிங்கன்னா இது வந்து உரமாகவும் ஆயிரும். ஸோ இப்போ நான் டெமோ பர்பஸ்க்காண்டி வந்து எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சுருக்கேன். இல்லாட்டி எங்கள் குப்பை தொட்டி இப்படி மூடி எல்லாம் உள்ளே வச்சுருவோம். இது வந்து யாரோட பார்வைக்கும் தெரியாது, உங்களுக்கும் குப்பை தொட்டி நீட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.